ஏயா ஜூஸை கொட்டிட்டியா? ம், அப்படியே கொட்டிருச்சா? இனிமேல் கொட்டக்கூடாது சரியா? ம், இனிமேல் கொட்ட மாட்டேன்னு சொல்லு. சாரி சொல்லு. சாரி சொல்லுமா. ம், சொல்ல மாட்டியா? சாரிம்மா சொல்லு. சரி இந்தாங்க குடிங்க. மூடியில் ஊற்றாம குடி. மூடியில் ஊற்றவும் தான் கொட்டிருச்சு. ஐயா இந்தா, மூடியில் ஊற்றுனா உனக்கு அளவு தெரியாதுல்ல, அதான் கொட்டிடும். அதில் ஊற்றி குடித்தா சிந்து தானே செய்யும். ஊற்றவா இப்போ? நான் ஊற்றவா சிந்தாமல்? எனக்கே கை நடுங்குது. இப்போ குடி. இப்படி தான். ஐயோ கை வைக்கக்கூடாது. அப்படியே டானிக் மாதிரி குடிச்சிடு. ஐயோ சிந்துதே, மறுபடியும் சிந்திருச்சு. ஏன் அண்ணாக்கெல்லாம் குடிக்க வேண்டியதானே டானிக் குடிக்கிற மாதிரி. இந்த இருக்கும் போச்சுடா. நான் அதை விட குடி. இது சின்ன பொருளெல்லாம் என் கைக்கு வருமாடா? இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ சொல்லு. இதுதான் முறை. Very good. இதை விட்டுட்டு கீழே மேலே சிந்தி ட்ரெஸ் எல்லாம் இப்போ கலட்டணுமே. ம், இதில் ஊற்ற. ஐயோ எனக்கு கை நடுங்குதே. நல்லா பிடிச்சிக்க. ஐயோ அச்சோ. குடியா, நான் ஊற்றி விட்டுறேன். ஆ சொல்லு. என் ட்ரெஸ்ஸும் நனைஞ்சிருச்சு. ஆ சொல்லு. இது என்னது? யார் சொல்லி கொடுத்தா உனக்கு? ஓகே, இன்னும் கொஞ்சம் ஊற்றவா? ஏனாவா? ம், நான் ஊற்றுறேன், நான் ஊற்றுறேன். எனக்கே தெரியல. நான் ஊற்றுறேன். இந்த கையை எடு. ஆ, நீ கையெடு சாச்சி விட்ருவ. எனக்கு பயமாக இருக்கு. எனக்கே சிந்துது. சிரிக்காதடா. ம், குடி கொஞ்சம் கொஞ்சமாக. சும்மா அண்ணாக்குள்ளே குடிச்சிரு. டானிக் எப்படி குடிப்ப? ஆ சொல்லி டபக்குன்னு ஊற்றிடு. Very good, very good. ம், பாரு, என் ட்ரெஸ்ஸும் நனைஞ்சிருச்சு, உன் ட்ரெஸ்ஸும் நனைஞ்சிருச்சு. கலட்டணும். கழட்டிட்டு கால் மூஞ்சி கழுவிட்டு இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றவா வேணாமா? ஏ கையை ஏன்டா உனக்கு இப்படி நடங்குது? பாட்டில் சாச்சு பிடிச்சிருக்கடா மூடிய. நேரா பிடிடா. கண்டா நானே ஊற்றி தரேன். நீ என்ன இப்போ மூடியை சாச்சு பிடிக்கிற? டபக்குன்னு கொட்டிடும். இரு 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 இரு. நீ கையேடு, எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. நீ கை வைக்கிறியா? கொட்டிடக்கூடாது. அதுக்கு இப்படி குடிச்சிட்டு போயிடலாம்டா. முடி ஆட்டாத, முதுகு அப்புறம் தெரிஞ்சுக்க. ஆ குடி.
ஐயோ, கை வைக்கக்கூடாது, கையில் அழுக்கு இருக்கும்ல. இன்னும் கொஞ்சமா? ம், போதும், குடி. டபக்குன்னு தூக்கிடு, ஆ சொல்லிடு. ம், சரி. <laughs> அல்ல ஆளு கவினி, இந்தா. ம். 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 Very good. இப்போ தான் வயிற்றுக்குள்ளே போகுது, கீழே மேலேயும் போயிட்டு. ம். மிச்சத்தை நான் குடிக்கட்டுமா? எல்லாமே வேணுமா உனக்கு? ம், நல்லா இருக்கா? ம், போதும் போதும், நான் குடிக்கிறேன். என்னடா நீட்டிகிட்டே இருக்கான். ம். ஏய், போதும், கொண்டா, மூடி வைக்கிறேன், நீ நாளைக்கு குடி. ம். ம். பாய் பாய் சொல்லு. பாய் பாய் சொல்ல மாட்டியா? பாய் சொல்லு. போயா.